வணக்கம். நாலடியார் பாடல் எண் 113. காலாடு போழ்தில் கழி கிளைஞர் வானத்து மேலாடு மீனில் பலராவர். ஏலா இடர் ஒருவர் உற்றக்கால் ஈர்ங்குன்ற நாட தொடர்புடையேம் என்பார் சிலர். ஈர்ங்குன்ற நாட, ஈர் என்றால் குளிர்ச்சி, ஈர்ங்குன்ற நாட என்றால் குளிர்ச்சி பொருந்திய மலைகள் சூழ்ந்த நாட்டை உடைய பாண்டிய மன்னனே. இது ஆடு முன்னிலை. காலாடு போழ்தில், காலாடு போழ்தில் என்றால் ஒருவர் செல்வம் உடையவராய் இருக்கும் காலத்தில் அவருக்கு ஆகாயத்தில் சஞ்சரிக்கும் நட்சத்திரங்களின் எண்ணிக்கையைப் போல பலர் மிக நெருங்கிய உறவினர் ஆவர். அவரே வறுமை காரணமாக தாங்க முடியாத துன்பத்தை அடைய நேர்ந்தால் அவர்க்கு யாம் தொடர்புடைய உறவினர்கள் என்று கூறி உதவி செய்பவர் மிகச் சிலரே ஆவர்.